எனக்கு கட்டமெல்லாம் பார்க்க தெரியாது. ஒரு 26 வயசு உள்ள பையன் வர்றாரு. அவர் 2 ஜாதகம் எடுத்துன்னு வர்றாரு. இப்படி it is okay for older person to marry. வயதானவர்கள் இந்த கல்யாணம் முடிக்கலாம். அதில் ஒரு பெண் இது வந்து விடோ, இன்னொரு பெண் வந்து டைவர்ஸ். இந்த பையன் முதல் தடவை கல்யாணம் பண்ணிக்க போகிறார். ஐச்சிங் என்ன சொல்லுது? ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுறதுக்கு பரவாயில்லை. இது வந்து அந்த பையனை வார்ன் பண்ணுறது, தடுக்கிறது, புத்தி சொல்கிறது. ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், they are facing trouble not of their own making. இவங்க போகிற வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போகுது, திடீர்னு லேண்ட்ஸ்லைடு ஆகுது. இது இவங்க பண்ணதில்லை, இயற்கையாக அமைஞ்சது. திடீர்னு வெள்ளம் வந்தது. அந்த மாதிரி வார்னிங் வரும்போது அந்த பயணத்தை தவிர்க்கலாம், இல்லை வெயிட் பண்ணி அப்புறம் போகலாம், இல்லை அந்த அந்த உணர்தல் வரும்போது நிற்கலாம்.
ஓகே.
You stop, you don't travel.
SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப எந்த கடவுளை ரெப்ரசன்ட் பண்ணி இந்த ஐச்சிங் முறை இருக்குது? ஏன்னா இப்ப ஜோதிடர்கள் ஒரு ப்ரிடிக்ஷன் பண்றாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கடவுளை வணங்கிட்டோ இல்ல அப்படிதான் ப்ரிடிக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சோழி பிரசனமா இருந்தா கூட.
இது படிக்கும், ஆமாம்,
அந்த மாதிரி இந்த ஐச்சிங் எப்படி எந்த கடவுளோட கனெக்ட் ஆகும்?
ஐச்சிங் வந்து கனெக்ட் வித் நேச்சர்,
ம்.
இயற்கையோடு வந்துடுது. அதனால தான் இதில் பார்த்தீங்கன்னா மீதி எங்கேயும் இல்லாதது ஆகாயம், பூமி, மனித இனம், மற்ற படைப்புகள். மனித இனம்னு சொல்றது குறுகிய உபயோகம், எல்லா படைப்புகளும் இது மூணும் சேர்ந்து தான் அந்த ட்ரினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. Heaven, earth, humanity and all species எல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணும்.
ம்.
அதை உணர்த்துறதுக்கு இதில் இருக்கும். இந்த 8 சொன்னோம் இல்லையா, ஃபேமிலி மெம்பர். ஹெவனுங்கிறது அப்பாவை குறிக்கும், எர்த்துங்கிறது அம்மா, எல்டஸ்ட் சன் வந்து தண்டர், எல்டஸ்ட் டாட்டர் வந்து விண்டு, மவுண்டன், லேக், இது மாதிரி 8 வரும். அதாவது காட்டில் வளர்ற மரம் எப்படி வளரும்னு சொல்லியிருக்கோம். நேற்று ஒரு பையன் இது பண்ணிட்டு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறாரு அவர். Sir, I got answer like this. நான் சொன்னேன், it will be gradual, உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிராஜுவலாக வரும். ஆமாம் சார், எனக்கு அப்படி தான் நடக்குது அப்படி. ஏன் அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், காட்டில் வளர்கிற மரம் வந்து மெதுவாக தான் வளரும், அது அதனுடைய குணம்.
ம்.
நான் என்ன உணர்த்த வரேன்னா, இயற்கையோட உங்களுடைய இந்த பதிலுக்கும் நீங்கள் கண் முன்னால் காண்ற காட்சியும் பொருத்தி பார்க்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒரு விஷயம் நான் கேட்கறேன் அப்படின்னா இதுதான் நடக்க போகுது அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க. இதை தாண்டி எனக்கு ஏதாவது பரிகாரமா இந்த ஐச்சிங்ல ஏதாவது இருக்குமா?
வெரி குட். பரிகாரம்ங்கிறது அதை தேடின்னு போகக்கூடாது, ஆனால் இருக்கிற இடத்துல எல்லாம் அது சொல்லும்.
ம்.
அது எப்படின்னு ஒரு கேஸ் சொல்கிறேன். இங்கே நம்ம ஊரில் அவங்க வந்து அக்குபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட், அதுக்கு பேர் வந்து பல்ஸ் டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா பல்ஸை பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன உடம்பு அப்படின்னு. அது வந்து ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனில் வருது. அவங்க எங்கிட்ட ஐச்சிங் படிச்சுட்டு கடைசியாக ஏதோ கேள்வி கேட்டாங்க. அப்போது என்ன பதில் வந்ததுன்னா, offer 2 ceramic bowls food and water.
ம்.
அந்த மாதிரி என்ன சொன்னாங்க, சார் நாங்கள் அடுத்த வாரம் காசிக்கு போகிறோம், எதுக்குமா அப்படின்னு கேட்டாங்க.
ஓகே. ம்.
பிண்ட தர்ப்பணம் கொடுக்க. இங்கே வந்தது என்ன, ரைஸ் அண்ட் வாட்டர்.
ம். ம்.
தர்ப்பணம் கொடுக்கும்போது பிண்டம் வச்சுட்டு கையிலேருந்து தண்ணி ஊற்றுவாங்க.
ம்.
நீங்கள் கேட்டீங்க இல்லையா, படிக்கிறவங்களுடைய அந்த கல்ச்சர், அவங்களுடைய மத நம்பிக்கை, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அதோட பொருந்துமா அப்படின்னு.
ம்.
இது அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
இப்போ விதிப்படி ஒரு விஷயத்த மாத்தவே முடியாது அப்படின்னா எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம். இப்போ நீங்க இந்த ப்ரெடிக்ஷன், இப்போ நீங்க நான் இப்படிதான் நடக்க போகுது, இது பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. நான் பண்ணாம விஷயம் எனக்கு நடக்காம இருக்குமா? ஒரு ஆபத்துல இருந்து என்னால விலகிட முடியுமா? ஜோதிடம் எப்படி?
முடியும் முடியும். அதாவது இது எப்படின்னா, என்னுடைய உணர்த்தல என்னென்னா கோர்ஸ் கரெக்ஷன். அதாவது இப்போ ஒரு சுச்சுவேஷன் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கான பதில் சொல்லப்படுது, அதை முழுமையாக ஏற்றுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது முதல்ல.
ம்.
ரெண்டாவது, அப்படி ஏற்றுண்டாங்கன்னா அதை நடைமுறைப்படுத்தி அந்த கேள்விக்கான அந்த பதிலை இவங்க வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினாங்கன்னா என்ன ஆகும், இவங்களுக்கான பலன் நல்லதாக வரும். ஐச்சிங் இந்த எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன அண்டர்லைங் ரீசன் அப்படின்னா, அந்த தனி நபருக்கான சேஃப்டி, அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துக்கிறது, அவங்க வந்து நல்லா வளர்றதுக்கான வழியை காட்டுறது, பாதைகளில் வந்து இடைஞ்சல்கள், இடையூறு, தகராறு வராமல் இருக்கிறது.
ம்.
ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், they are facing trouble not of their own making. இவங்க போகிற வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போகுது, திடீர்னு லேண்ட்ஸ்லைடு ஆகுது.
ம். ம்.
இது இவங்க பண்ணதில் இயற்கையாக அமைஞ்சது. திடீர்னு வெள்ளம் வந்தது. அந்த மாதிரி வார்னிங் வரும்போது அந்த அந்த பயணத்தை தவிர்க்கலாம், இல்லை வெயிட் பண்ணி அப்புறம் போகலாம், இல்லை அந்த அந்த உணர்தல் வரும்போது நிற்கலாம்.
ஓகே.
You stop, you don't travel, so that you avoid the risk.
இப்போ மேரேஜ் ரிலேட்டடா வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 2-3 ஜாதகம், 2-3 பேர் வந்து உங்ககிட்ட சஜஸ்ட் பண்றாங்க, இவங்களை யாரை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க கரெக்டா Predict பண்ணி சொல்லுவீங்களா, இல்ல எப்படி அது?
Very good. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருத்தம் உங்களுடைய கேள்வியில், அந்த கேள்விக்கு வருவோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒன்று நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, என்னுடைய ப்ராக்டிஸில் முடிவு எடுத்துருவாங்க கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு. அப்புறம்தான் வரும் இந்த ஜாதகம் இதெல்லாம். நான் அனுபவத்தில் கண்டது என்னென்னா, ஐச்சிங்கில் கேட்டோம்னா am I ready for marriage?
ம்.
பொதுவாக இந்த கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் கேட்டிருக்கேன். இதில் எனக்கு அது உணர்த்தப்பட்டிருக்கு. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நபருக்கு ஆரோக்கியத்தில் ஏதோ குறை இருக்குது. அவர் அந்த கல்யாணங்கிற அந்த கட்டுக்கோப்புக்குள்ளே வர இயலாத கண்டிஷனில் இருக்கார். தான் உணரலையோ இல்லை தான் உணர்ந்து பரவாயில்லன்னு நினச்சிருக்காரு. ஆனால் இங்கே வந்து கேட்டால் ஆரோக்கியம் குறைவாக இருக்குது, அதை பற்றி நீ அட்டன் பண்ணு, குறைகளை தீர்த்துக்கோ, பிறகு கல்யாணத்தை பற்றி பேசு அப்படின்னு. எடுத்த உடனே you can go ahead and மேரின்னு சொல்லாது, தடுக்கும். அது போக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு டிப்பிக்கலான கேஸு, எனக்கு கட்டமெல்லாம் பார்க்க தெரியாது. ஒரு 26 வயசு உள்ள பையன் வர்றார். அவர் 2 ஜாதகம் எடுத்துன்னு வர்றார். இப்படி ரொம்ப பிரியமாக அதை பார்க்கணும் சார். நான் சொன்னேன், எனக்கு கட்டம் பார்க்க தெரியாதுப்பா, உட்கார இருந்தாலும் என்னன்னு கேட்கலாம். அவர் கேட்டபோது என்ன பதில் இருந்தது தெரியுமா? It is okay for older person to marry. வயதானவர்கள் இந்த கல்யாணம் முடிக்கலாம்.
ம்ஹும்.
அந்த பையன் என்ன அப்படின்னா, அந்த ஜாதகம் எங்கேருந்து வந்து நான் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் சார் அப்படின்னா. இனிமே தான் இருக்குது சர்ப்ரைஸ்.
ம்.
அதில் ஒரு பெண் இது வந்து விடோ, இன்னொரு பெண் வந்து டைவர்ஸி.
ம்.
இந்த பையன் முதல் தடவை கல்யாணம் பண்ணிக்க போகிறார்.
ம்.
யாரும் நல்ல சிந்தனை உள்ளவங்க யாரும் முதல் தடவை கல்யாணம் பண்ணும்போது அந்த மாதிரி ஜாதகம் மேட்ச் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஐச்சிங் என்ன சொல்லுது? ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுறதுக்கு பரவாயில்லை. இது வந்து அந்த பையனை வார்ன் பண்ணுறது, தடுக்கிறது, புத்தி சொல்கிறது.
ம்.
அதை மீறி நான் போவேன் என் முடிவு அப்படின்னா அது அவருடைய இஷ்டம். IChing will not stop you. அங்கே தான் அவனுடைய ஃபேட்டை அவனை அப்படி கூட்டின்னு போகிறது.
ம்.
இங்கே திருத்திக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது ஐச்சிங் மூலமாக.
ம்.
அதை மாற்றிக்க முடியுமான்னு யோசிக்கிறது, ரீகன்சிடர் பண்ணுறதெல்லாம்.
ம்.
ஸோ அந்த பாயிண்டில் அவர் இன்னும் ஃபைனல் டெசிஷன் எடுக்கலை. கோர்ஸ் கரெக்ஷனுக்கு சந்தர்ப்பம் இருக்குது.
ம்.
ஐச்சிங் அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்கி கொடுக்கும். இல்லை வேறு யார்கிட்டயா போயிருந்தா நீ பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க கட்டம் பார்த்துட்டு. அது டைவர்ஸியா விடோவா, சோஷியலி not acceptable, அப்பா அம்மாவுக்கு அது விருப்பப்படுற விஷயமா இருக்குமான்னு அந்த கேள்விக்கெல்லாம் இடம் இருக்காது. என்ன I would please you.
ம்.
அது இங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது. உனக்கு எது தெரிஞ்சுக்கணுமோ அது தெரிவிக்கணும்.
ம்.
அதை எவாலுவேட் பண்ணிக்கிறது.
ஓகே. ம்.
ஈவன் நல்லதே சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு கட்டாயமே கிடையாது.
ம்.
நீங்கள் உங்கள் வழியே போகலாம். கேட்டுட்டு it doesn't matter to me, பரவாயில்ல எனக்கு, நான் என் வழியில் போகிறேன்னா போகலாம், nothing wrong.
ம்.
But whatever is the outcome is your choice. அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும்.
ம்.
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே வார்ன் பண்ணும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஐச்சிங் அப்படிங்கிறது நம்மள வார்ன் பண்ற ஒரு விஷயம்.
Protection, guidance, answer, warning, mapping.
ம். ம்.
இப்போ நீங்கள் போகிற டெரைன் மேப் பண்ணும்.
ம்.
கூகுள் மேப்பில் ஏதோ சொல்லும், ஆனால் அது போகாது. திடீர்னு இந்த இடம் காட்டில் போகிறீங்க, இருட்டிடும். இல்லை காட்டில் நடுவில் ஆறு கிடக்கும், பெருசு பெரிய ஆறு, கீழே மலை மேலே ஆறு, கடக்க முடியாது. அர்த்தம் என்னென்னா, ஒரு துணை, ஒரு கைடு, ஒரு வழிகாட்டியை கூட கூட்டின்னு போகணும். அதை விட பெஸ்ட்டு என்னென்னா அந்த மாதிரி இருக்கிறத தவிர்க்கணும். இல்லை நாங்கள் ட்ரெக்கிங் போகிறோம், நாங்கள் குரூப்பாக இருக்கோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன் எடுத்துக்கணும்.
ஓகே.
ஹெல்த்துக்கு சொல்லியிருக்கோம், பயங்கரமான வார்னிங் எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஒரு குறிப்பாக ஒரு வார்த்தை இங்கே மட்டும்தான் இருக்கும், சோல் வாண்டரிங் அப்படின்னா உடம்பு இருக்கும், ஆன்மா சுற்றின்னு இருக்கும், இங்கே
ம்.
பெருசாக ஒன்றும் மூமெண்ட் இருக்காது.
ம்.
அதை கோமான்னு சொல்லலாம் அந்த ஸ்டேட்டு.
ம். இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வீட்ல வந்து ஏதாவது நெகட்டிவான வைப் இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம ஜாதகத்துல கணிக்க முடியும். ஏதோ தீய சக்தி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. இது ஐச்சிங் மூலமா சொல்லுவாங்களா? நமக்கு ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கு, நம்மளை சுத்தி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதெல்லாமே சொல்லுவாங்களா?
உங்களால் உணர்ந்துக்க முடியும். இதில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், ரிப்பேரிங் the damage.
ஏன் இந்த மாந்திரீகம் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்களா?
அதெல்லாம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டாம்.
அதெல்லாம் இதை கனெக்ட் பண்ணுமா?
பட் ஒரே ஒரு நபருக்கு படிக்கும்போது என்ன கேட்டார்னா, என் ஹஸ்பண்ட் வந்து வாசியோகம் படிக்கணும்னு கேட்டார் சார்.
ம். ம்.
வாசியோகம் படிக்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை, நல்ல விஷயம். ஆனால் அவருக்கு வந்து ரீடிங்கில் வந்தது வந்து அவனுக்கு வயிற்றுல மருந்து இருக்குன்னு நான் சொன்னேன்.
ம்.
அந்த அம்மா கிட்ட சொன்னேன், உன் ஹஸ்பண்டுக்கு இந்த சக்கரால ப்ராப்ளம் இருக்குது, இங்கே வச்சுக்கோங்க கை, சுவாதிஷ்டானம் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் இதை சரி பண்ணிவிட்டு அதை படிக்க போகணும்
ம். ம்.
மருந்து வச்சது. அது போக if you are being chased by hungry ghost, hungry ghost chasing அப்படிம்பாங்க, அது இதில் காட்டும்.
ம்.
அதான் எப்படின்னா, நம்ம ஊரில் இந்த மாதிரி தாட்ஸ் கிடையாது. புத்திஸ்ட் ட்ரெடிஷனில் ஹங்க்ரி கோஸ்ட்டுன்னு தனியாக இருக்கும்.
ம்.
நல்ல நல்ல சீனியர் மாஸ்டர்ஸ் வந்து ஆளை பார்த்த உடனே தெரிஞ்சுக்குவாங்க. என்னென்னா, முன்னோர்களை வந்து இவங்க சரியாக அந்த கடமைகள் செய்யாதது,
ம்.
அந்த பித்ரு அந்த அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக அட்டன் பண்ண மாட்டது, அவங்க அலைவாங்களாம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ பூமியில் உள்ளவங்களுக்கு உணவு தண்ணி கொடுக்கறது, உணவு கொடுக்கறது, அந்த மாதிரி செஞ்சு அவங்கள ப்ளீஸ் பண்ணுறது, அவங்களுக்கு அந்த எனர்ஜி போகும். நான் சொல்கிறது கேட்குறதுக்கு சிரிப்பாக வரும். ஆனால் சைனாவில் ஒரு கரன்சி உண்டு, இப்போ நம்ம நோட்டு மாதிரி.
ம். ம்.
இதை வந்து கொளுத்துவாங்க.
எதுக்கு அப்படின்னா மேலே போனவங்களுக்கு அங்கே செலவு பண்ணுறதுக்கு இந்த கரன்சி போகும் அப்படின்னு. இது வந்து ஒரு பிலீஃப். அர்த்தம் என்னன்னா நமக்கு ஒரு psychological relief, also a part of the tradition where it is practice. Burning the money அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆஃபரிங் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற அந்த சாப்பாடு, பழம், படையல் அதெல்லாம் பார்த்தா கிராண்டாக இருக்கும். கிராண்டுன்னா இந்த ரூம் அளவுக்கு வச்சுருப்பாங்க. இப்போ என் சிஸ்டர் ஹாங்காங் போனப்போ சொன்னான், நான் ஒரு டெம்பிளுக்கு போனேன்னா ஒருத்தன் கொண்டாந்து மீன் வச்சான், இன்னொருத்தன் 2 பியர் பாட்டில் கொண்டாந்து வச்சான், இன்னொருத்தன் வந்து ஏதோ குக்குடு மீட்டோ வேற என்னமோ வச்சான், இன்னொருத்தன் ரைஸ் வச்சான், இன்னொருத்தன் நூடுல் வச்சான். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா கிராண்டாக இருக்கும் ஆஃபரிங்ஸ். இதில் சொல்லியிருக்கோம் மேக் அன் ஆஃபரிங். பரிகாரம்னு கேட்டீங்க இல்லையா, மேக் அன் ஆஃபரிங். சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த இண்டிவிஜுவல் வந்து கடவுள் கூட கான்ட்ராக்ட் போட்டுருவார். நீ இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுத்தா நான் உனக்கு இந்த ஆஃபரிங் வைக்கிறேன். அப்படி ஒரு பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், இவருக்கு அமெரிக்காலேருந்து ப்ராஜெக்ட் வர மாதிரி டாக்ஸ் நடக்குது, ஏதோ டிலே ஆகுது, இவன் ஐச்சிங் கேட்குறான். அப்போ இந்த மாதிரி வந்து மேக் அன் ஆஃபரிங் என்கிட்ட கேட்குறேன்னு நான் சொன்னேன், நீ ஏதோ ப்ராமிஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னு. சின்ன பசங்க தானே, இல்லைன்னு போய் சொன்னான். ஒரு 2 நாள் கழிச்சுட்டு அவனுக்கு மனசு மாறிடுச்சு, நம்ம போய் சொல்லிட்டோமே. ஃபோன் பண்ணுறான், சார் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி தரேன்னு சொல்லி நான் ப்ராமிஸ் பண்ணிவிட்டு இந்த கான்ட்ராக்ட் இது பண்ணினேன். That is a promise I made. இங்கே என்ன உணர்த்த வரேன்னா, நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள சீக்கிரட்டாக கடவுளோட போட்ட டீலிங் வெளியில் வருது. அது எனக்கு எப்படி தெரிய வந்தது, என் மூலமாக உங்களுக்கு உணர்த்துறேன். பரிகாரம். அது போக சில இடங்கள்ல தரும் 3 days before and 3 days after அப்படின்னா 3 நாளுக்குள்ள ஆக்ஷன் எடுக்கணும். அது ரொம்ப குறிப்பாக ஒரு இடத்துல என்னென்னா, son correcting the mistake of the mother, அதாவது பிழைகள், குற்றங்கள், சாபங்கள், முன்னோர் வழி வந்த கர்மாக்கள், அதெல்லாம் வந்து மகன் இருந்தால் தாய்க்காக அவன் அதை சரி பண்ணணும். இது வேற எங்கேயும் இருக்காது, இது இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். அது எப்படின்னா மகன் இருந்து அதை செய்ய வேண்டிய கடமை. அப்பதான் அந்த முன்னோர் சாபங்கள் தீரும். அது அப்பா வழியா வந்த தப்புக்கும் உண்டு. இதை படிக்கிறேன் பாருங்க. Deal with the corruption caused by the mother. Do not engage. மூடு, படிக்காத. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பிழைகள் முதல்ல சரி பண்ணி அப்புறமா நீ கேட்கறதுக்கு இங்க வா, அதுக்கு முன்னாடி உன் மூஞ்ச இங்க காட்டாதங்கிற அர்த்தம். அதுக்கு கோவப்படுற மாதிரி இருக்கும்.
ஆனால் எய்ம் என்னன்னா அந்த பிழையை திருத்தணும். இது நம்ம இப்போ நம்ம காலத்தில் நடைமுறையில் டைவர்ஸ் இது ரியலாக நடந்தது. ஒரு பையன் பெரிய பிளேன் ஓட்டுற பைலட்டு, கல்ஃப்லேருந்து வரான். கவரில் பணம் போட்டு கொடுத்துட்டு கால்லாம் தொட்டு எல்லாம் பண்ண, sir I want to talk to you. என்னன்னு கேட்டான். My relationship with my wife is not good, நான் டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். சாட்டர்டே வந்து என் முன்னாடி உட்காந்துருக்கான். When are you returning கேட்டேன். மண்டேன்னு. நான் சொன்னேன், cancel your flight, stay in Chennai, please your mother. அம்மாவை கையில் காலில் விழுந்து காக்கா பிடிச்சி தாஜா பண்ணி அவன் என்ன சொன்னான்னா, என் மனைவியை மருமகளை ஏற்றுக்கவே இல்லை கல்யாணம் ஆன நாள்ல இருந்து. இதுதான் அம்மாவுக்கும் மருமகளுக்கும் சீக்கிரட்டாக நடக்கிற வார்.
ஓகே.
அதுதான் காரணம் இவன் டைவர்ஸுக்கு போகிறதுக்கான தூண்டுதல். இதை சரி பண்ணினா அது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஸோ அம்மாவுக்கு தனியாக வீடு எடுத்து உதவிக்கு ஆள் அமைச்சு கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்து வச்சுட்டு அப்புறம் ஒய்ஃபை கூட்டின்னு is living separately with his wife. Son correcting mistake of the mother. அதோட முடியல. அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து ஒரு ஏஜென்ட் கிட்ட, அவர் இறந்து போயிடுறார். நிலம் திரும்பி வந்துடணும். இவன் கொடுக்காம என்ன பண்ணுறான் ஏஜென்ட்டு, மேலே இவங்க கையிலேருந்து காசு கேட்குறான் அதுக்கு. அடுத்த லைன் அதில் son correcting mistake of the father. So நான் என்ன பண்ணேன்னா, இதை டீல் பண்ணுற ஆஃபீஸர் சரியாக பண்ணுறதில்ல. ஸோ அதனால் என்ன பண்ணணுன்னா, நீ உன்னுடைய அட்வொகேட்டை மாற்றணும். Sir, today is Saturday, court is close, tomorrow is Sunday. நான் சொன்னேன், on Monday visit your senior lawyer's office, take all the papers and hand over to the new lawyer. ஏன் அப்படின்னா பழைய லாயரும் அந்த ப்ரோக்கிங் அந்த ஏஜென்ட்டும் அவங்க ஏதோ ரிலேஷன் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. அதனால் இவங்க காசு டிமாண்ட் பண்ணுறாங்க.
Okay.
So he went and corrected. இது எவ்வளோ பெரிய property, values crore, it was save just like that. அர்த்தம் என்னென்னா, iChing is always interested in protecting you.
IChing பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு நன்றி.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.